இன்னைக்கு கர்த்தர் யோசுவா தேவ சமூகத்தை விட்டு பிரியாம இருந்ததுனால மோசேனுடைய பையன் கெர்சோம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை மோசேவுக்கு அடுத்த ஒரு பதவியில, மோசேக்கு அடுத்த ஒரு ஊழியக்காரனா வைக்கல. யார் தேவ சமூகத்தில் காத்திருந்தாங்களோ, யார் தேவ சமூகத்தில் இருந்தாங்களோ, அந்த யோசுவாவை கர்த்தர் அடுத்த தலைமுறையை தாங்கக்கூடிய, அடுத்த ஜனங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவனாய் கர்த்தர் யோசுவாவை எடுத்து பயன்படுத்தினார். அருமையான வாலிப பிள்ளையே, உனக்கு ஒருவேளை நேரம் கிடைக்கிற நேரம் நீ ஃப்ரீயா இருக்கவோ அல்லது உன்னுடைய காரியங்களை செய்து கொள்ளுகிற நேரம் இல்ல. அந்த நேரம் இயேசுவாவை போல தேவ சமூகத்தை விட்டு பிரியாதிருக்கிற ஒரு நேரமா இருந்துச்சுன்னா, இன்னைக்கு தீர்க்க தரிசனமா நான் சொல்றேன், உன் எதிர்காலத்துல லட்சங்களை நடத்தக்கூடிய ஒரு தலைமைத்துவ பதவியை கர்த்தர் உன் வாழ்க்கையில கொடுப்பா. அல்லேலூயா. யோசுவா லேவி குடும்பத்தாரோ லேவி கோத்திரமோ கிடையாது. ஹல்லேலூயா. இவரு பாஸ்டர், அவங்க பையன் பாஸ்டர், அவங்க பையன், இப்படி சந்ததி ஊழியம் கிடையாது. யார் சமூகத்தில் வாஞ்சிக்கிறாங்களோ அடுத்த ஊழியத்தை கர்த்தர் அவங்க கையில கொடுக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? மோசேயுடைய பையன் கெர்சோம் இருக்கிறாரு. மோசே அந்த ஊழியத்தை அடுத்த கட்ட காரியத்தை கெர்சோம் கிட்ட கொடுக்கல. பணிவிடைக்காரனா இருக்கிறது மாத்திரமல்ல, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு அப்படின்னா என்னன்னா, வீட்டில இருந்து கூப்பிடுறாங்க. யோசுவாவுடைய எங்க அப்பா நூனு கூப்பிடுறாரு. யோசுவாவுடைய அப்பா யாரு? நூனு. என்ன இது பேரு நூனு ஓனுன்னு அப்படிதான் இருந்துச்சு பைபிள்ல. டேய் வாடா, எத்தனை நாள் அங்கேயே ஆலயத்துல கிடப்ப, எத்தனை நாள் ஆசரிப்பு கூடாரத்திலே இருப்ப, வாடா வந்து கொஞ்சம் வேலை கேள ஏதாச்சும் ஒன்று பாடுறா, வந்து ஏதாச்சும் ஒன்று பண்றா, வாடா, அதான் உன் எஜமான் உன்னுடைய மோசே மலைக்கு மேல போயிட்டாருல்றா, இப்ப என்னடா உனக்கு வேலை அங்க? இல்ல, நான் இதை விட்டு பிரிய மாட்டேன். இவர் வாலிபன். இவர் யாரு? ஆண்டவர் மேல இருந்து பாக்குறாரு, என் சமூகத்தை விட்டு பிரியாம இருக்கிறானே, எத்தனை பேர் கூப்பிடுறாங்க போகாம இருக்கிறானே, எத்தனை பேர் அவனை கால் பண்றாங்க, எத்தனை பேர் வா வான்னு கூப்பிடுறாங்க, யாருக்கும் நோ சொல்றானே, என் சமூகத்தை இவ்வளவு லவ் பண்றானே. விசேஷித்த அழைப்பு. அல்லேலூயா. ஒரு உன்னதமான அழைப்பு, லட்சங்களை ஆளுகிற ஆளுமை திறமை. நீங்க சமூகத்தை வாஞ்சித்து சமூகத்தை விட்டு பிரியாது இருந்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்கிற கலெக்டரா கர்த்தர் உங்களை ஏற்படுத்துவார். ஒரு வட்டத்தை நடத்துகிற ஆட்சியராய் கர்த்தர் உங்களை ஏற்படுத்துவார். இந்த யோசுவா தேவ சமூகத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஒரு சர்ச்சுக்கு ஒரு 2 மணி நேரம் உள்ள ஒரு சில வாலிபர்கள் உள்ள வரத்துக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. எப்ப முடிப்பாங்கன்னு தெரியல. காலையில தான் ஆராதனை நடக்குது, திரும்ப இவர் வேற வந்து ஒரு ஆராதனையை தேடுகிறார். அல்லேலூயா. காலையில தான் ஜெப குறிப்பு வைக்கிறாங்க, இவர் வந்து ஒரு ஜெபம்.
சோத்திரம். சமூகத்து மேல ஆசை இல்லைன்னா நம்மளால அடுத்த தலைமுறையை எழும்ப முடியாது. ஆண்டவர் பார்க்குறாரு மேல இருந்து, யோசுவா என் சமூகத்தை இவ்வளோ விரும்புறியா? என் சமூகத்தை இவ்வளோ லவ் பண்றியா? என் சமூகத்து மேலே இவ்வளோ ஆசையா இருக்கிறியா? நீ சொன்னா சூரியனையே நான் நிற்க வைப்பேன். பைபிளில் ஒருத்தர் சூரியனே நிற்க வச்சது யாருன்னா யோசுவா தான். சூரியனே அங்கேயே நில்லு, போகாத. ஹல்லேலூயா. சந்திரனே நீ அயலோன் மேல அப்படியே எங்கேயும் போயிடாத. சண்டை முடிகிற வரைக்கும் அந்த சூரியனும் சந்திரனும் இருந்த இடத்துலயே இருந்துச்சான். ஹல்லேலூயா. நீங்க சமூகத்துக்கு வரலன்னா, சமூகத்தை நேசிக்கலன்னா, சமூகத்தை விரும்பலைன்னா, சமூகத்தை விட்டு பிரியாம இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லைன்னா, எல்லார போலையும் நீங்களும் காலேஜ் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க. உங்கள் கணவருக்கும் உங்கள் மாமனார் மாமியாருக்கும் ஞாயிற்றுக்கிழமானா சோறு செஞ்சு போட்டு, சாயந்தரம் ஆனால் சாமானம் கழுவிட்டு, திங்கக்கிழமானா திரும்பியும் சாப்பாடு செஞ்சுட்டு, திரும்ப திங்கக்கிழமை ராத்திரி சாமானம் கழுவிட்டு, வீட்டை கூட்டிட்டு சாணி தெளிச்சுட்டு உங்கள் வாழ்க்கை அப்படியே முடிச்சிரும். அல்லேலூயா. ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை காலம் ஃபுல்லாக சம்பாதிச்சு சம்பாதிச்சு சம்பாதிச்சு, இந்த பீஸுக்கு சம்பாதிக்கணும், அந்த குழந்தை ஃபீஸுக்கு சம்பாதிக்கணும், இந்த கடனுக்கு சம்பாதிக்கணும், அவங்களுக்கு மொய் வைக்க சம்பாதிக்கணும், இவங்களுக்கு உதவி செய்ய சம்பாதிக்கணும். இப்படி காலம் ஃபுல்லாக கர்த்தருக்காக எழும்ப முடியாமல் சம்பாதிச்சு சம்பாதிச்சு சமாதியில் போகிற ஒரு சூழ்நிலை சமூகத்தை விரும்பாதவர்களுக்கு ஏற்படும். இவரை போலவே எல்லா வாலிபர்களும் இருந்தாங்க. கானானுக்குள்ள போகாம எல்லாரும் மரிச்சு போனாங்க. ஆமாவா இல்லையா? இவர் கூட நிறைய வாலிபர்கள் இருந்தாங்க, இவர் கூட படிச்சவங்க நிறைய பேர் இருந்தாங்க. எகிப்தை விட்டு புறப்படும் போது இவரோடு கூட புறப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கானோர் இருந்தார்கள். ஒருவன் மாத்திரம் சமூகத்தை விரும்பினான், அவனே கானானுக்குள் பிரவேசித்தான். ஹல்லேலூயா. மற்ற வாலிபங்க, இவர் கூட படிச்சவங்க, இவருடைய செட்டில் இருந்தவங்க செத்து போயிட்டாங்க. புரிஞ்ச வாலிபர்கள் எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சமூகத்தை விரும்பி சமூகத்திலேயே இருந்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை அடுத்த தலைவனா மாத்துங்கப்பா, கலெக்டர் போஸ்டிங்க கொடுங்கப்பா, ஐஏஎஸ் ஆக்குங்கப்பா, ஐபிஎஸ் ஆக்குங்கப்பா, டாக்டர் ஆக்குங்கப்பா, இன்ஜினியர் கேட்கணும்னு அவசியமே. சமூகத்துல தேவ பிள்ளை இருந்தா கர்த்தர் அவர்களை தலைமைத்துவ இடத்துக்கு கொண்டு போகிறது உறுதி. எல்லாம் கூப்பிடுறாங்க, டே வாடா விளையாடலாம், எத்தனை நாள் ஆசரிப்பு கூடாரத்துல இருப்ப, ஒரு என்ஜாய்மெண்ட் வேணாமாடா உனக்கு, லைஃப்லனா ஒரு என்ஜாய்மெண்ட் வேணும்டா, வாடா போலாம், ஒரு நாள் படத்துக்கு போயிட்டு வந்தா என்னடா குறைஞ்சு போயிட போகுது, வாடா டே, ஆலயத்தை விட்டு எங்கேயும் வரமாட்டேன், அப்பா சமூகத்தை விட்டு எங்கேயும் வரமாட்டேன். இப்படிப்பட்ட பிள்ளைகள் எதிர்காலத்துல பாருங்க, அநேகருக்கு அதிபதியாய் கர்த்தர் வைத்திருப்பா.
ஹல்லேலூயா. நேரம் கிடைப்பது நேசத்திற்காக நேரத்தை ஒதுக்குவதற்காகவே. எனக்கு ஒரு நேரம் கிடைக்குது, யோசுவாவுக்கு ஒரு நேரம் கிடைக்குது. மோசே மலையின் மேல 40 நாள் போயிட்டாரு. இப்ப ஒரு நேரம் கிடைக்குது. எதுக்கு அந்த நேரம் கிடைக்குது? நேசத்திற்காக தன்னுடைய நேரத்தை நேசருக்கு ஒதுக்குவதற்காக தான். அப்படிப்பட்ட நேரம் யோசுவாவுக்கு கிடைத்தது. இன்னைக்கு லீவு பா அடி, இன்னைக்கு லீவு, இன்னைக்கு என்ன பண்ணலாம், எங்க போகலாம் டூருக்கு? ஏற்காடா ஏலகிரியா? சோத்திரம். தேவ பிள்ளைங்க நேரம் கிடைக்கும் போது நேசருக்கு தான் நேரத்தை ஒதுக்க பழகிட்டாங்கன்னா நேசத்தின் உச்சிதங்களை கர்த்தர் தருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு டைம் கிடைக்குது, ஃப்ரீயா இருக்கிறேன், இன்னைக்கு எந்த வேலை இல்லை, எந்த பிஸ்னஸ் இல்லை, எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. அப்போ கர்த்தருடைய சமூகம் தான் நமக்கு. யோசுவாவை பாருங்க, பணிவிடைக்காரனா இருந்தவன் இப்ப மோசே ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு மலையின் மேல, சீனாய் மலை மேல போனதுனால இப்ப அவர் முழுமையா எங்க தான் இருக்கிறாரு? ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். பிரிக்கிறதுக்கு 1000 பேர் வராங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு கூப்பிட்டாலும் நிறைய பேர் வரமாட்டேன்றாங்க. உள்ள இருக்கிறவனை பிரிக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்க. ஏய் வந்துடுறா, டேய் வாடா, டேய் அங்க போலாண்டா, இங்க போலாண்டா, வாடா. வாய்ப்பே இல்லை. சமூகத்தை விட்டு என்னை பிரிக்க முடியாது, சமூகத்தை விட்டு யாராலையும் என்னை தள்ள முடியாது. அந்த யோசுவா மேல கர்த்தருடைய கண்கள் வச்சு ஆண்டவர் சொல்றாரு, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவது இல்லை. யாருக்கும் இதை சொல்லல. ஒரே ஒருத்தர் தான், 2 பேர், காலேப்பும் யோசுவாவும் தான் புறப்பட்ட இடத்திலிருந்து சேர வேண்டிய இடத்திற்கு சென்றார்கள். மற்ற வாலிபர்களுடைய கேஸு வசனம் சொல்லுது, அவர்களுடைய பிரேதங்கள் வனாந்திரத்தில். ஆனா ஆரம்பிச்சது கரெக்டா ஆரம்பிச்சாங்க. கானானை நோக்கி, ஜெபத்தை நோக்கி, எழுப்புதலை நோக்கி, தேவ சமூகத்தை நோக்கி, தரிசனத்தை நோக்கி புறப்பட்டாங்க. பாதியிலே போயிட்டாங்க. ஒருவர் மாத்திரம் சமூகத்தை விட்டு பிரியாம இருந்தார். கர்த்தர் அவரை எல்லைகளுக்கு இல்லாத ஒரு தலைமைத்துவ பதவியில கொண்டு போய் வைத்தா. அந்த வசனத்தை திரும்ப வாசித்து நம்ம ஜெபிச்சு முடிக்க விரும்புகிறேன். 33:11. நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு, ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற கோலும் ஆசீர்வாதமா இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாத வாலிபனும் ஆசீர்வாதமாக இருப்பான்.